நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். இது நம்முடைய புது சேனலு. நீங்க இந்த வீடியோ பார்க்கின்ற தருணத்துல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனல்ல நீங்க எதிர்பார்க்காத பல வீடியோக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் ராஜராஜ சோழன் பற்றியான இதுவரைக்கும் நீங்க தெரிந்து கொள்ளாத பல தகவல்கள் இருக்க போது. ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் பூ மற்றும் தலைன்னு இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ராஜாவுக்கு பின்னாடியும் நல்லதும் கெட்டதும் இருக்கத்தான் செய்யும். ஆனா ராஜராஜ சோழன் பற்றியான நல்ல விஷயங்களே சொல்றீங்களே, ஆனா ராஜராஜ சோழன் பற்றி தவறான விஷயங்கள் பல இருக்குது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கல்வெட்டுகள்ல சாதி பற்றி முதன்முறையாக குறிப்பிட்டவனே இந்த ராஜராஜ சோழன் தான். ராஜராஜ சோழன் தான் தளிச்சேரி அப்படின்னு தலித் மக்களுக்கென்று ஒரு தனி இடத்தை ஒதுக்குனான். நம்ம ராஜராஜ சோழன் ஒரு 400 பெண்களை போரின் மூலமாக கைது செய்து அவனுடைய அரசவைக்கு கொண்டு வருகின்றானாம். எல்லாரையும் பார்க்கின்றானாம். பார்த்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய சமய குரவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆன்மீக அடியவர்களை கூப்பிட்டு இவங்க அத்தனை பேரையும் தேவர் அடியார்களாக மாற்றுங்க அப்படின்னு உத்தரவிடுகின்றானாம். அதுக்கு ஏற்ற மாதிரி அங்க இருக்கின்ற ஆன்மீக பெரியோர்கள் அந்த பெண்களை எல்லாம் அழைத்து சென்று கைகளிலும் கால்களிலும் சைவ வைணவ சின்னங்களை பதித்து 400 பெண்களையும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உருவாக்கப்பட்ட தளிச்சேரியில கொண்டு போய் அடைச்சானாம். இப்படி அடிமைகளாக கொண்டு வந்த பெண்கள் கையிலும் கால்களிலும் முத்திரை பதித்த பிறகு, தேவர் அடியாராக மாற்றிய பிறகு, கோயிலின் பெயரால் கடவுளின் பெயரால் அவன் விபச்சாரத்தை புனிதமாக்கினான். இப்படி அடிமையாக கொண்டு வந்து முத்திரையிடப்பட்ட பெண்களை கோவில் பூசாரிகளுக்கும் பிராமணர்களுக்கும் நில உடைமையாளர்களுக்கும் விருந்தாக படைத்தான் இந்த ராஜராஜ சோழன். ராஜராஜன் சோழன் காலத்துல சாதிய வேற்றுமை இருந்ததாகவும் வலங்கை இடங்கை இருந்ததாகவும் பெரிய திருவடி சிறிய திருவடி அப்படின்னு பேதத்தை உருவாக்கி அதை கல்வெட்டு மூலமாகவே பதித்தவன் இந்த ராஜராஜ சோழன். இந்த ராஜராஜ சோழன் வந்து திருமறைகளை மீட்டான் என்று சொல்லுவாங்க. பிராமணர்களிடத்துல சண்டை போட்டு திருமறைகளை மீட்டான் என்று சொல்லுவாங்க. அந்த கதைகள் பொய். என்ன பொய்யா அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் போய் திருமறைகளை கேட்கிறாராம். இங்கதான் சிதம்பரம் கோயில்ல அந்த திருமறைகள் அத்தனையும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. எத்தனையோ நூற்றாண்டு காலத்துக்கு முன்பாக எழுதப்பட்டது. அவையெல்லாம் எந்த நிலையில இருக்குன்னு தெரியல. அந்த திருமறைகளை கொடுங்க, சிவனே வந்து சொல்லியிருக்கிறாரு மீட்டெடுக்க சொல்லி, இல்லைன்னா இங்க இருப்பதை பற்றி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ராஜராஜ சோழன் போயிட்டு சிதம்பரம் கோயில் இருக்கக்கூடிய தீட்சிதர்கள்கிட்ட கேட்கிறானா. தீட்சிதர்களை பொறுத்த வரைக்கும் அப்பா மும்மூர்த்திகள் சரியா சொல்லிட்டு போயிட்டாங்க, இந்த திருமறைகளை யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க கேட்கிற வரைக்கும் அவங்க கிட்ட கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு, அதனால மும்மூர்த்திகள் வந்து கேட்டாதான் நாங்க கொடுப்போம் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆனா ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து அந்த மும்மூர்த்திகளை கொண்டு வர்றது? அவங்க தான் சமயக்குறவர்கள் இறந்து விட்டார்களே. அதுவும் ராஜராஜ சோழன் தோன்றி மன்னராவதற்கு 3 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே வந்து சமயக்குறவர்கள் இறந்து விட்டார்கள். எப்படி கொண்டு வர முடியுமா? அதனால அங்க இருக்கக்கூடிய தீட்சிதர்களை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கும் பொருளுக்கும் தங்கத்துக்கும் ஆட்பட்டவர்களா இருந்தாங்க. ராஜராஜ சோழன் ஊரையே கொள்ளடிச்சு பணம் சேர்த்து வச்சிருந்தான். உடனடியாக மும்மூர்த்தியுடைய சிலையை தங்கத்துல செய்து சிதம்பரம் கோயிலுக்கு கொண்டு வந்து தீட்சிதர் முன்பாக வச்சாங்க. இந்த பார்ப்பா தீட்சிதர்களே, இதை கோயில்ல வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. வேணும்னா இதை நீங்க பணமாக மாத்தியோ இல்ல நகையாக செய்தோ இந்த 3 சிலையும் பயன்படுத்தி கொள்ளுங்க, எனக்கு அதற்கு பதிலாக திருமறைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலை செஞ்சு கொடுத்து பேரம் பேசித்தான் தேவாரம் திருவாசகத்தை வாங்கினான். தீட்சிதர்கள் கிட்ட ராஜராஜ சோழனே இருந்தாலும் மல்லு கட்டி வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தேவதாசி முறையை கொண்டு வந்ததும் ராஜராஜ சோழன் தான். அந்த கல்வெட்டுல பதிந்ததும் ராஜராஜ சோழன் தான். கோயில் கட்டினா இல்லையா, கோயிலுடைய உயரத்தை சொல்லியிருக்கிறான், அதுல வைக்கப்பட்ட கல்லினுடைய எடையை சொல்லியிருக்கிறான், அந்த கோயில் கட்டின தச்சனை பற்றி சொல்லியிருக்கின்றான், கோயில் பூசாரை பற்றி சொல்லியிருக்கின்றான். ஆனா ஏழை எளியோர்களை வச்சுதான் கட்டியிருப்பான். அந்த ஏழை எளியோருடைய பெயர் அங்க இல்லையே. தன்னுடைய ஆட்சியினுடைய அருமை பெருமைகளையும் தன்னுடைய சுற்றத்தாருடைய பெருமைகளையும் கல்வெட்டா பதிந்தவன் ஏழை மக்கள் தந்த தானத்தையோ ஏழை மக்கள் செய்த வேலையோ பதிவிடலையே. ஏன்னா ஏழை குடியானவர்கள் அன்றைய காலகட்டத்துல சேத்துல தான் வேலை பார்க்கணும், இல்லைன்னா பல்லக்கு தான் தூக்கணும். அதனால முதன்முறையாக சாதி அடிப்படையில சில சேரிகளை உருவாக்கி தனித்து தலித்து மக்கள் வச்சிருந்தவன் தான் ராஜராஜ சோழன். ஆனா இவன் ஆட்சி காலத்துல தான் முதன்முறையாக வந்து உழவர்கள் கிட்ட இருந்த நிலத்தை பிடுங்கி சதுர்வேதி மங்கலம் என்று சொல்லிவிட்டு 4 வேதங்களையும் படித்த பிராமணர்களுக்கு சதுர்வேதி மங்கலத்தை உருவாக்கி உழவர் நிலத்தையும் தானம் கொடுத்தான். எல்லா மக்களிடையும் வரி வாங்கின ராஜராஜ சோழன் ஆனா பிராமணர்கள் கிட்ட மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வரி வாங்கவே இல்லை. சோ இவன் சாதி ஆதிக்கம் கொண்டவனா இருந்தான். சாதிய ஏற்றத்தாழ்வை கல்வெட்டிலே பதிந்தவனாக இருக்கின்றான். சோ தேவதாசி முறையை கொண்டு வந்தவனாக இருக்கின்றான். அது மட்டும் இல்ல, கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு நகர நிறுவன ராஜேந்திர சோழன் பிறகு தஞ்சைக்கே வரல. அந்த அளவுக்கு களியாட்டங்கள்ல திளைத்திருக்கின்றான் ராஜராஜ சோழன். இதுதான் ராஜராஜ சோழனுடைய மறுபக்கம் அப்படின்னு தலித் செயல்பாட்டாளர் இளமுருகு அவர்கள் வந்து புத்தகம் எழுதியிருக்கின்றார். 264 பக்கத்துல. ராஜராஜ சோழன் காலத்துல சாதி இருந்ததா? இருந்தது. ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததா? இருந்தது. நிலங்கள் மக்களிடையே இருந்ததா, மன்னர்கிட்ட இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா நிலங்களும் மன்னர்கள் கிட்ட தான் இருந்தது. மன்னர்கள் கிட்ட தான் குத்தகை எடுத்து அந்த நிலத்துல பயிரிட்டு வருகின்ற வருவாய சில பகுதிகளை மக்கள் எடுத்துக்கிட்டு வரியாக சில பகுதிகளை கொடுப்பாங்க. யாரிடமும் வந்து நிலம் சொந்தமாக இல்லை, ஜமீன்தார்கள் முறையும் கிடையாது.
ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும் சாதிய ஏற்றத்தாழ்வை பார்த்தானா என்று கேட்டீங்கன்னா கிடையாது. தன்னுடைய கோயிலே வந்து பூசை செய்யக்கூடிய பூசாரியுடைய பெயரு ராஜராஜ பெரும்பறையன் என்று சொல்லிட்டு அன்றைய கால தலித் மக்களை தான் உள்ள விட்டு பூசை செய்ய வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய பட்ட பெயரை அந்த கோயில் கட்டின எல்லாருக்குமே ராஜராஜ அப்படின்னு சேர்த்து பதிவிட்டு இருக்கின்றான். அவன் மோர் கொடுத்த பெண்மணியுடைய பெயரை கூட பதிந்திருக்கின்றான். இப்படி ஏழை எளியோர் கோயில் கட்டுவதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அத்தனை பேருடைய பெயரும் இடம்பெற செய்திருக்கின்றான். கூலி எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்ற விவரத்தையும் அதுல பதிவிட்டு இருக்கின்றான். அவங்க ஒரு வாரம் வேலை பார்த்தா ஒரு படி அரிசி, ஒரு படி பருப்பு, எண்ணெய் இப்படி எல்லாம் நான் தந்தேன் அப்படின்றதையும், தேவைப்படுறவங்க தேவையானவற்றை எடுத்துக்கலாம் அப்படின்னு தாராளமயமாக்கப்பட்டு கஜானாவில் இருந்த பொருட்களை அள்ளி கொடுத்திருக்கிறான். அன்றைய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு என்றால் விவசாயம், அதற்கு பிறகு கோயில் கட்டுதல், புனர் நிர்மாணம், சாலை, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வந்து செய்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற முறை இருந்தது. இந்த இளமுருகு அவர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு ராஜராஜ சோழன் காலகட்டத்தை கணிக்கின்றார். ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும் சாமானிய மனிதனே கிடையாது. அவன் ஆட்சிக்கு வருகின்ற தருணத்துல நம்ம தமிழகம் முழுவதும் சண்டை சச்சரவுகள் இருந்தது. ஆனா ராஜராஜ சோழனை பொறுத்த வரைக்கும் சண்டை போட்டோம்னா நம்ம நாட்டினுடைய வளமும் சரி வளர்ச்சியும் சரி பாதிப்படையும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த போர் வீரனாகவே இருந்தாலும் பெரிய படையை வச்சிருந்தாலும் 4 ஆண்டு காலம் போரே தேவையில்லை அப்படின்னு போரை வெறுத்திருந்தான். போர் போர் என்றால் மக்கள் நிம்மதியா இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு போரையே வெறுத்தவனாகத்தான் இருக்கின்றான். ராஜராஜன் காலத்துக்கு முன்பாகவே சாதி இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன்னா திருமறைகளிலே வந்து பாத்தீங்கன்னா புலையராகவே இருந்தாலும், அதாவது ஆ உரித்து உண்ணும் புலையராகவே இருந்தாலும் என்றது ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்பாகவே வந்து புலையர்கள் என்ற ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் என்றெல்லாம் பதியப்பட்டிருக்குது. ஆனா ராஜராஜன் அதை பற்றி எல்லாம் கணக்கெடுத்த மாதிரி தெரியல. எல்லாரையுமே சமமாகத்தான் பார்த்திருக்கின்றான். ஒரு பக்கம் பிராமணர்கள் என்றால் இன்னொரு பக்கம் வந்து ஓபிசி மக்களுக்கும் சரியான இடத்தை ஒதுக்கி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் செஞ்சிருக்கிறான். அவங்க அண்ணன் இறந்த பிறகு அந்த கொலை குற்றத்துல சம்பந்தப்பட்ட பிராமணர்களை வந்து பாத்தீங்கன்னா நாட்டை விட்டு கடத்தி இருக்கிறான், அவனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்திருக்கிறான். அதனால இந்த சாதிக்கு சாதகமாக அடுத்த சாதிக்கு விரோதமாக நடந்தான் என்பதெல்லாம் பொய். போரை விரும்பாதவன் ஆடா பக்கத்து நாட்டுக்காரன் தொல்லை பண்றானே என்பதற்காக களத்துல இறங்கி ராஜராஜ சோழன் என்ன பண்ணிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, சேர பாண்டியர்களை ஒரே தருணத்திலேயே அடிச்சு உடைச்சிருக்கிறான். நானே போற விரும்பல, எதுக்குடா தேவையில்லாம என் நாட்டு மீது போர் தொடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய மற்றும் சேரர்களை ஒரே தருணத்துல வெற்றி கொண்டதனால அவனுக்கு மும்முடி சோழன் என்ற பெயரே இருந்திருக்கு. இந்த ராஜராஜ சோழனா வந்து தேவதாசி முறையை வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பான்.
குறிப்பா நாயகர் காலத்தில் இருந்த தேவதாசி முறைக்கும் ராஜராஜ சோழன் காலத்தில் இருந்த தேவதாசி முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் கோயிலுக்கு பணிவிடை செய்யக்கூடியவங்க, கோயிலுக்காக நேர்ந்து விட்டவங்க புனிதமாக கருதப்பட்டார்கள், தெய்வமாகவே கருதப்பட்டார்கள். சோ அதுதான் தேவர் அடியார்கள். ராஜராஜ சோழனே கையெடுத்து கும்பிடுகின்ற நிலையில தான் தேவர் அடியார்களை வச்சிருந்தாங்க. தன்னுடைய அக்காமார்கள் ஒருத்தரே தேவரடியாக இருந்தாங்க. தன்னுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா தேவர் அடியாராக இருந்தாங்க. அதனால தேவர் அடியார்கள் என்றால் பட்டியலினத்த மக்கள் தான், அவங்களுக்கு தான் முத்திரை போட்டான் அப்படின்னு சொல்றதெல்லாம் ராஜராஜ சோழனை கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயல் தான் இங்க நடந்திருக்கிறது. ராஜராஜ சோழன் நம்ம வரலாற்றுல தவிர்க்க முடியாத ஒரு ஆளு. பல சமூகங்கள் வந்து ராஜராஜ சோழன் எங்க பாட்டன் அப்படின்னு உரிமை கொண்டாடுகின்றார்கள். இப்ப ராஜராஜ சோழன் எங்க பாட்டன் என்று உரிமை கொண்டாடுகின்ற பொழுது அந்த சமூகங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மதம் மாற முடியாது. சோ தலித்தியம் பேசுறவங்களா இருந்தாலும் சரி, திராவிடம் பேசுறவங்களா இருந்தாலும் சரி, நீலம் பண்பாட்டு மையத்துல பயணிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராஜராஜ சோழன் போன்ற ஒரு பெரிய ஆளுமையை கேவலப்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த மக்கள் ராஜராஜ சோழன் போன்ற பெரிய ஆட்கள் மீது வெறுப்பு கொள்வார்கள். இந்த சமூகத்துல நாம் இருக்கிறோம், நாம ஏன் மற்ற சமூகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிறித்துவத்தை தழுவார்கள், இஸ்லாத்தை தழுவார்கள் என்பதற்காக திட்டமிட்டு நம்முடைய முன்னோர்களை இழிவுபடுத்துகின்றார்கள். அதான் இன்னைக்கு இள முருகு அவர்களும் வந்து பெண்களை அடிமைப்படுத்தினார். என்னவோ ராஜராஜ சோழன் காலத்துக்கு முன்பாகவே வந்து பெண்களை அடிமைப்படுத்தாத மாதிரியும், ராஜராஜ சோழன் மட்டும்தான் அடிமைப்படுத்தின மாதிரியும், அதோட பசுக்களையும் பெண்களையும் கவருவதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கால ஒழுக்கம் என்று சங்க பாடலே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ராஜராஜ சோழன் மீது மட்டும் இந்த குற்றச்சாட்டை வைப்பதெல்லாம் ராஜராஜ சோழன் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு. அவனை பின்பற்றவர்களை வந்து பாத்தீங்கன்னா அதிலிருந்து பிரித்து மதம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ராஜராஜ சோழனுடைய பின்புலத்தை தவறாக சித்தரித்து இந்த செயல்பாட்டாளர்கள் எல்லாம் இப்படி பேசிக் கொண்டு இருக்கின்றார்கள். ராஜராஜ சோழன் என்கின்றவன் நம்முடைய பெருமைக்குரிய பேரரசன் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. என்ன நண்பர்கள் நான் சொல்றது? ராஜராஜ சோழன் சாதி பார்த்தானா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.